வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான கஞ்சி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கருப்பு கவுனி அரிசி உளுந்து வச்சு ஒரு சூப்பரான வெந்தய கஞ்சி, நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக எடுத்துக்கலாம். உடம்புக்கு ரொம்ப நல்லது, நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா அதிகமாக இருக்கும். எலும்புகள் வந்து நல்லா ஸ்ட்ராங்காகும். எல்லா சத்துக்களும் நிறைந்த கருப்பு கவுனி அரிசி உளுந்து வெந்தய கஞ்சி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இதில் பார்த்தீங்கன்னா கால் கிலோ அளவுக்கு கருப்பு கவுனி அரிசி எடுத்திருக்கேன். நல்லா கழுவிட்டு, ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. கழுவிட்டு நல்லா ஈரம் இல்லாமல் நல்லா காய விட்டு எடுத்திருக்கேன். நிழல்லே காய விட்டு எடுத்திருக்கேன், வெயிலெல்லாம் வைக்கலை. இப்போ இதை வந்து நல்லா வறுத்துக்கலாம். அரிசி நல்லா பொரிஞ்சு வரணும். வெயிலில் வந்து வைக்க வேணாம், நிழல்லே வச்சுக்கோங்க. வெயிலில் வச்சோம்னா அதில் உள்ள சத்துக்கள்லாம் போயிடும். அதனால் நிழல் காய்ச்சலாகவே நல்லா கழுவிட்டு காய விட்டு எடுத்துக்கலாம். தண்ணி வடியவும் ஒரு துணியில் போட்டு போட்டிங்கன்னா நல்லா காஞ்சிரும். இப்போ பாருங்கள், அரிசி நல்லா வறுபட்டுருச்சு. வறுபட்டு நல்லா படபடன்னு வெடிக்குது பாருங்கள். இந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா அரிசியை வறுக்கணும். அப்போ தான் அதில் உள்ள வழுவழுப்புத்தன்மை வந்து போகும். அதனால் நல்லா வறுக்கணும். இப்போ இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ நூறு கிராம் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். நான் வந்து வெள்ளை உளுந்து தான் எடுத்திருக்கேன். நீங்கள் கருப்பு உளுந்து சேர்க்குறனாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுவும் நல்லா கழுவிட்டு தண்ணி இல்லாமல் நல்லா காய விட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். இதையும் நல்லா செவக்க வறுத்துக்கலாம். உளுந்து நல்லா செவந்து வந்துருச்சு. இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இதில் ஒரு டீஸ்பூன் போல் சுக்குத்தூள் சேர்த்துக்கலாம். நான் வந்து தூளை வச்சுருக்கறனால இதில் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட வந்து முழுசாக இருந்துச்சுன்னா வறுத்துக்கோங்க. விரல் நீள சைஸுக்கு சுக்கு வந்து நல்லா தட்டிட்டு கடாயில் போட்டு வறுத்துட்டு இதோடு சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி ரெண்டு ஏலக்காயும் லேசாக வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. இது ஏற்கனவே வறுத்தது. இப்போ இதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கணும். அதாவது ரொம்பவும் நைஸாக இல்லாமல் ரொம்பவும் திரி திரியாக இல்லாமல் ஒரு ரவை பதத்துக்கு அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து பொடி அரைச்சிட்டு வந்தாச்சு. பாருங்கள், ரொம்பவும் நைஸாக இல்லை, ஆனால் அதே சமயம் கொஞ்சம் நெரு நெருன்னு இருக்குது. அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ வந்து நல்லா ஆற விட்டு ஒரு டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா நமக்கு எப்பப்போ தேவையோ அப்போ வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். குக்கரில் வந்து நம்ம வறு வறுத்து அரைச்ச பொடியிலேருந்து ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஏதாவது வந்து ஒரு மெஷரிங் எடுத்துக்கோங்க அளவு. கரெக்டாக அந்த கப்பில் ஒரு கப் அளவுக்கு எடுத்துருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கப்புக்கு நல்லா அஞ்சு கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். ஏன்னா நம்ம கஞ்சியாக வைக்க போகிறோம், அதனால் தாராளமாக தண்ணி ஊற்றிக்கலாம்.
இப்போ அஞ்சு கப்பு தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ அதில் ஒரு கால் டீஸ்பூன் போல் வெந்தயம் சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு மூணு பல் பூண்டு வந்து தட்டிட்டு சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணாமல் நம்ம குக்கரில் வச்சோம்னா கெட்டியாயிரும். அதனால் நல்லா தண்ணியை வந்து நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் போல் எண்ணெய் விட்டுக்கலாம். அப்போ தான் பொங்கி ஊற்றாமல் இருக்கும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரை மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நல்லா ஒரு நாலு விசில் விட்டுட்டு பார்க்கலாம். நாலு விசில் விட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ விசில் விட்டு ஸ்டீம்லாம் நல்லா இறங்கிருச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா வாசனையாக இருக்குது. இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது வந்து கெட்டியாக தான் கொஞ்சம் அங்கங்கே கெட்டியாக தான் பிடிக்கும். நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். ஏன்னா உளுந்து இருக்கிறதுனால கெட்டித்தன்மையோடு தான் இருக்கும். விஸ்கு வச்சு நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். இல்லைன்னா கரண்டியை வச்சு இந்த மாதிரி அழுத்தி விட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா கரைஞ்சிரும். ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா தண்ணி வந்து நீங்கள் ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி விஸ்கு வச்சு நல்லா இந்த மாதிரி கரைச்சி விட்டுக்கோங்க. இப்போ இதில் வந்து தண்ணி தேவைப்பட்டுச்சுன்னா சுடு தண்ணி தான் ஊற்றணும். பச்சை தண்ணி ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு அப்படியே சத சதன்னு ஆயிரும். அதனால் தண்ணி வந்து எப்பயுமே நல்லா சூடு பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி சூடாக இருக்குது, சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம இப்போ தேங்காய் பால் வேறு ஊற்றணும். அப்புறம் ரொம்ப தண்ணியாக போயிடும். அதனால் தண்ணியை வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்தனால கொஞ்சம் ஒரு கொதி வரட்டும். இப்போ பாருங்கள், கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சாச்சு. ஸோ இது வந்து கொஞ்சம் இன்னமும் கெட்டியாக தான் இருக்குது. இப்போ நம்ம தேங்காய் பால் ஊற்றுவோம், அப்போதைக்கு கரெக்டாக வந்துடும். இப்போ ரொம்பவும் தண்ணி ஊற்றிட்டோம்னா ரொம்ப தண்ணியாக போயிடும் தேங்காய் பால் ஊற்றையில். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் கேஸ் அமர்த்திடலாம். அமர்த்திட்டு நல்லா மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல் எடுத்து நல்லா கெட்டியான பாலாக எடுத்து வச்சுருக்கேன். ரொம்ப தண்ணி ஊற்றிடாமல் நல்லா திக்கான பாலாக எடுத்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துக்கலாம். கேஸ் அமர்த்திட்டு தான் தேங்காய் பால் சேர்க்கணும். அந்த சூட்லேயே வந்து அது சரியாயிரும். ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. அவ்வளோதான். அருமையான கருப்பு கவுனி அரிசி உளுந்து வெந்தய கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. ரொம்பவும் ஆரோக்கியமாக இருக்கும். எல்லா சத்துமே இதில் இருக்குது. எல்லாருமே சாப்பிட்லாம். சின்ன பிள்ளைங்களுக்குலாம் இது மாதிரி கொடுத்துட்டு வந்தீங்கன்னா நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். வாரத்தில் ஒரு மூணு நாள் இல்லை நாலு நாள் இது மாதிரி கஞ்சி வச்சு சாப்பிடுங்க, நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். வயசானவங்களாம் இந்த மாதிரி கஞ்சி வச்சு குடித்தாங்கன்னா உடம்பு வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.